அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் janu artsல இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து Jk shield maths பட்டியை பற்றி பார்க்குறோம். இது வந்து நாற்பது கிலோ பேக். இது இது வாட்டர் water proof putty. இது ஃபுல்லாகவே இது water proof putty. Interior and exterior நம்ம ரெண்டு இடத்துலையும் பார்த்துக்கலாம். இன்டீரியர்லையும் பார்த்துக்கலாம், எக்ஸ்டீரியர்லையும் பார்த்துக்கலாம். இது வந்து தண்ணி லீக்கேஜ்ன்றது வரவே வராது. ஃபுல்லாகவே லீக்கேஜ்ன்றது வராது. நல்ல பட்டி இது. இப்போ பட்டியை பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும், சூப்பராக இருக்குது, ஸ்மூத் ஃபினிஷிங்காக இருக்கும். பட்டி பார்த்தீங்கன்னா சூ ஸ்மூத் ஃபினிஷிங்கு. இது நார்மல் பட்டி வர்றதோட இந்த பட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம கையில் அப்ளை பண்ணுறோம், கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். அந்த மாதிரி தான் மழை மழை பெஞ்சாலும் சரி, எது ப மழை பெஞ்சாலும் எது எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அது அந்த பட்டி மேலே வந்து தண்ணின்றது ஒட்டவே ஒட்டாது. அவ்வளோ water proof putty நல்லா அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம நார்மலாக வாங்கி பார்க்குற பட்டியை விட இந்த water proof putty வாங்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வாலுக்கு நல்லா ஸ்மூத்தான ஃபினிஷிங் கிடைக்குது. அது சாஃப்ட்னஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா அவ்வளோ அற்புதமான பட்டி இது. இது வந்து ஜேகேல வந்து ஷீல்டு மேக்ஸ் பட்டி. இது பார்த்தீங்கன்னா நார்மல் பட்டியோட எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் அதிகமாக இருக்குது பாருங்கள். இதில் ஒரு டோக்கன் ஒன்று போடுறாங்க. இது பெயிண்டர்ஸுக்கு உண்டான வந்து டோக்கன்ஸு இந்த இதில் கிடைக்குது. இது நமக்கு பெயிண்டருக்கு இது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. இது இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா அப்ளை ப நம்ம நார்மல் பட்டி பார்க்குறது சாஃப்ட்னஸோட விட அதிகமாகவே இருக்குது பட்டி. இது நம்ம பட்டி பார்க்குறதுக்கு நமக்கு வந்து கை வலின்றது அவ்வளோ கை வலியெல்லாம் கிடையாது. அவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்க்குறதுக்கு பட்டி. ஸ்மூத் ஃபினிஷிங் இது பட்டி. இது வந்து இன்டீரியர்லையும் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர்லையும் பார்க்கலாம். நிறைய பேருக்கு டவுட் வந்து எக்ஸ்டீரியரில் பார்க்கலாமா, இல்லை வந்து வெயில் மழை எல்லாம் பட்டா உறிஞ்சிருமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக உரியவே உரியாது. ஏன்னா இது வந்து பட்டி வந்து பட்டி இது வந்து வெளிப்புறத்துக்கும் பார்க்கலாம், டூ இன் ஒன்று உள் உள்ள உள்ளேயும் பார்க்கலாம், ரெண்டு இடத்துலையும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வெளிப்பகுதியிலையும் பார்த்துருக்கும் பாருங்க. அவ்வளோ ஃபினிஷிங் இருக்கும், சூப்பரான ஃபினிஷிங் இது. நார்மல் பட்டியோட நம்ம ஜேகே ஷீல்டு மேக்ஸ் பட்டி வாங்க பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம ரெண்டு கோடு பட்டி பார்த்துட்டு தேய்ச்சிட்டு ரெடியாக வச்சுருக்கிறோம். அதே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்டீரியர்லேயும் நம்ம ரெண்டு கோடு பட்டி பார்த்துட்டு சூப்பராக தேய்ச்சி வச்சுருக்கிறோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கும் நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் இந்த ஷீல்டு மேக்ஸ் பட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.